உங்கள் Rj Media ஐந்து வருட பூர்த்தியை முன்னிட்டு பெருமையுடன் வழங்கும் குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பல நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் கலந்து கொண்ட விறுவிறுப்பான போட்டியின் ஐந்தாவது சுற்று தற்போது.
வணக்கம். எனது பெயர் ஃபர்வீஸ். நான் இணைந்திருப்பது மன்னார் மாவட்டத்தின் பெரிய கரிசல் எனும் கிராமத்திலிருந்து. ஆர்ஜே மீடியாவானது தன்னுடைய ஐந்து வருட கால பூர்த்தியினை முன்னிட்டு நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பாளர் குரல் மகுடம் எனும் போட்டியின் ஐந்தாவது சுற்றுக்கு நானும் ஓர் போட்டியாளனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த போட்டிக்குள் நுழைகின்றேன். அந்த வகையிலே இதனுடைய முதலாவது பகுதியான அறிவிப்புத்துறையும் நீங்களும் எனும் பகுதிக்கு செல்வோமாக இருந்தால், உண்மையில் இந்த ஊடகத்துறை என்பது இன்று உலகளாவிய ரீதியிலும் பல்வேறு விதமான விடயங்களுடனும் நேரடியான பல தாக்கங்களை செலுத்தக்கூடியவாறே காணப்படுகின்றது. குறிப்பாக அது விளையாட்டு தொடர்பான விடயங்களாக இருக்கலாம், அதே போல அரசியலோடு தொடர்பான விடயங்களாக இருக்கலாம், இன்னும் பல்வேறு விதமான இன்னோரன்ன விடயங்கள் தொடர்பாகவும் நேரடியான பல தாக்கங்களை செலுத்தக்கூடிய ஓர் துறையாகவே இந்த ஊடகத்துறை காணப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த ஊடகத்துறையிலே சிறந்ததொரு நபராக உருவெடுக்க வேண்டும் என்பதும் என்னுடைய வாழ்நாள் கனவுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. அதற்காக நான் இன்று வரைக்கும் கடந்து வந்திருக்கக்கூடிய தடைகளோ ஏராளம், எத்தனையோ சவால்கள், எத்தனையோ போட்டிகள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். பேராதனை பல்கலைக்கழகத்திலே தற்போது ஓர் இளங்கலை பட்டதாரியாக இருந்து கொண்டிருந்தாலும் இந்த ஊடகத்துறை சார்ந்த கனவுகளையும் என்னுள் ஏராளம் கொண்டிருப்பதென்பதே நிதர்சனம். அந்த வகையிலே இந்த Rj Media ஊடகத்துறை சார்பாக சிறந்ததோர் களத்தினை அமைத்து தரும் என்ற நல்லெண்ணத்தோடு கடந்த ஒன்றரை வருட காலமாக இந்த ஆர்ஜே மீடியாவுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இதே போன்று இந்த போட்டியினுடைய இரண்டாவது பகுதிக்கு நாம் செல்வோமாக இருந்தால் அதுதான் இந்த அறிவிப்பாளர் குரல் மகுடம் என்று சொல்லக்கூடிய போட்டியாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த அறிவிப்பாளர் குரல் மகுடம் எனும் போட்டியை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது, இந்த போட்டியிலே நான் ஆரம்பத்திலே பங்கு கொள்ளும் போது எந்த விதமான விளக்கங்களும், எந்த விதமான ஒரு இடையூறுகளும், எந்த விதமான விளக்கங்களும் தெளிவுகளும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் கூட அவர்கள் ஆர்ஜே மீடியாவினை சார்ந்தவர்கள் எல்லா மாணவர்களையும் வழிப்படுத்துவதைப் போல நேரத்திற்கு தகுந்த வரைவிலக்கணங்களையும் நேரத்திற்கு தகுந்த விளக்கங்களையும் வாட்ஸ்அப் குரூப்களின் மூலமாக அவர்கள் அளித்திருந்தார்கள். அந்த வகையிலே ஒட்டுமொத்தமாக ஆறு வாட்ஸ்அப் குழுமங்கள் இருந்தன. தற்போது இருப்பது வெறும் இருபத்தி மூன்று நபர்கள் மாத்திரமே. அந்த இருபத்தி மூன்று நபர்களிலும் பத்து பேர் தெரிவு செய்யப்படு தெரிவு செய்யப்படுவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். உண்மையிலே சொல்ல போனால் இந்த ஆர்ஜே மீடியாவானது நாடளாவிய ரீதியிலும் பல்வேறு விதமான மாணவர்களுக்கும் பல்வேறு விதமான நபர்களுக்கும் வயது வேறுபாடுகள் இன்றி பல வாய்ப்புகளை அளித்துக் கொண்டிருக்கின்றது என்பது நிதர்சனமான விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே ஒரு போட்டிதான் இந்த அறிவிப்பாளர் குரல் மகுடம் எனும் போட்டியாக காணப்படுகின்றது. தன்னுடைய அந்த ஊடகத்திற்கே சொந்தமான ஓர் வாசகம்தான் இந்த முயற்சிக்கு என்றும் முதலிடம் வழங்கக்கூடியது Rj Media என்பது. அதனை இன்று செயற்பாடுகளிலும் அவர்கள் காட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் இந்த அறிவிப்பாளர் குரல் மகுடம் எனும் போட்டியும் இந்த முயற்சிக்கு என்றும் முதலிடம் வழங்கக்கூடிய Rj Media என்பதோடு அது காணப்படுகிறது.